ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை என்பார் திருவள்ளுவர். அதாவது வில்லை ஏராக கொண்ட உழவராகிய வீரருடன் பகை கொண்ட போதிலும் சொல்லை ஏராக கொண்ட உழவராகிய அறிஞருடன் பகை கொள்ளக்கூடாது என்பது இக்குறளின் கருத்து. மூன்று வயதில் பேச கற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் வாழ்நாள் முழுக்க என்ன பேச வேண்டும், எங்கு பேச வேண்டும், எவ்வளவு பேச வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்வதில்லை. அதனை அறிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். நெல்லை கொட்டினால் அள்ளிவிடலாம், சொல்லை கொட்டினால் அள்ள முடியாது என்பது பழமொழி. நாம் வளரும்போது நம் மொழியும் வளர வேண்டும் என்பதை உணர வேண்டும். இன்றைய சூழலில் இரு மொழிகளை கலந்து பேசும் வழக்கம் அதிகமாக உள்ளது. தாய்மொழியை புறக்கணித்து வேலைக்காக ஆங்கிலம் பேசும் நிலை பலருக்கும் உள்ளது. மொழியின் எல்லையே சிந்தனையின் எல்லை என்பதை நாம் உணர வேண்டும். மொழியறிவுதான் சொல்வளத்திற்கு அடிப்படையாகிறது. திருக்குறளில் இனியவை கூறல், பயனில சொல்லாமை, சொல்வன்மை, அவையறிதல், அவையஞ்சாமை என ஐம்பது குறட்பாக்களில் சொல்லின் சிறப்பை திருவள்ளுவர் எடுத்துரைத்துள்ளார். சொல்வன்மை என்ற அதிகாரத்தில் நாவன்மை பிற வன்மைகளை விடச் சிறந்தது. உயர்வும் தாழ்வும் பேச்சில் உள்ளதை உணர்ந்து பேசு. கற்றதை பிறர் உணரக்கூறாதவர் மனமில்லாத மலர் போன்றவர் என உரைத்துள்ளார். இனியவை கூறல் என்ற அதிகாரத்தில் உண்மையானவர்களின் இனிய சொற்கள் குற்றமற்றவை. ஈதலை விடச் சிறந்தது இனிய சொல்லே. பணிவுடன் இனிய சொல்லுடையவருக்கு வேறு அணி வேண்டாம் என உரைத்தார். அவையஞ்சாமை என்ற அதிகாரத்தில் நல்ல பேச்சாளர் அச்சத்தினால் தவறாக பேச மாட்டார்கள். நற்சபையில் அஞ்சாமல் பேச நல்ல நூல்களை படி. பேச்சுத்திறன் இல்லாதவர்கள் பல கற்றாலும் பயனில்லை. அவையச்சம் கொள்வோர் கல்லாதவரை விட கீழானவர் என்று உரைத்தார். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள். சபை நடுவே நீட்டோலை வாசியான் என்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல் மரம் என்றார் ஔவையார். உயர்ந்த சபைகளில் அமரும் தகுதி நூறு பேரில் ஒருவருக்குத்தான் கிடைக்கும். ஆயிரம் பேரில் ஒருவரே கவிஞராக திகழ்வர். ஆனால் பேச்சாளராய் இருப்பவர் பத்தாயிரம் பேரில் ஒருவரே என்பார் ஔவையார். சொல்லுவது யாருக்கும் எளிது, சொல்லியபடி செய்து முடிப்பதே அரிது என்றார் திருவள்ளுவர். நான் பேசுவதில் பாதி அர்த்தமற்றவை. நான் அப்படி பேசுவதற்கு காரணம் மீதி பாதியாவது உங்களை சென்று சேர வேண்டுமே என்ற ஆதங்கத்தில்தான் என்றார் கலீல் ஜிப்ரான். பேசுவதற்கு முன் யோசி, யோசிப்பதையெல்லாம் பேசிவிடாதே என்று சொல்வதுண்டு. கேட்டார் மகிழ, கேட்காதவரும் விரும்ப அமைவதே நல்ல பேச்சு. பயனில்லாத சொற்களை பேசுவோர் மனிதருள் பதர் போன்றவர். கனி போன்ற இன்சொல் இருக்க காய் போன்ற வன்சொல் ஏன்? சொல்லுபவர் சொன்னால் இவ்வுலகம் அதனை விரைந்து கேட்கும் என வள்ளுவரின் பல்வேறு சிந்தனைகளை இங்கு நாம் நினைவு கொள்கிறோம். பேசுவோர் சொல்லின் பொருளுணர்ந்து பேச வேண்டும். கேட்போர் உணரும் விதத்தில் பேச வேண்டும். விரைவாக பேசுவதைக் காட்டிலும் சரியாகவும் தெளிவாகவும் பேசுவது நல்லது. அவையறிந்து பேச வேண்டும். கேட்போரின் திறனறிந்து பேச வேண்டும். என்ன பேச வேண்டும் என்று அறிந்து பேசுவது மட்டுமின்றி என்ன பேசக்கூடாது என்பதையும் உணர்ந்து பேச வேண்டும். ஒரு கதை. ஒரு குருகுலத்திலிருந்து படித்து முடித்து சென்ற ஒரு சீடர் சிறந்த பேச்சாளராக வளர்ந்திருந்தார். அவரது பேச்சை பலரும் விரும்பி கேட்டனர்.
பாராட்டினர். அந்த சீடருக்கு தன் பேச்சின் மீதே கர்வம் உண்டானது. எத்தனை பாராட்டுகளை கேட்டாலும் தம் குருவின் பாராட்டை பெறுவதே மிக உயர்வானது என கருதிய சீடன் தன் குருவை சந்தித்து வணங்கி, குருவே, தங்களிடம் படித்த நான் இன்று சிறந்த பேச்சாளராக பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறேன். இருந்தாலும் தங்கள் வாழ்த்துதலை விட சிறந்தது ஏதுமில்லை என்பதால் தங்கள் பாராட்டுதலை பெற வந்தேன் என்றார். அதற்கு குரு, அப்படியா, மிக்க மகிழ்ச்சி, எங்கே பேசு, நான் கேட்கிறேன் என்றார் குரு. சீடரும் மிகச் சிறப்பாக பேசினார். குருவின் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. சீடருக்கு நாம் இவ்வளவு நேரம் பேசியதற்கு பிற இடங்களில் கைதட்டும் பாராட்டும் கிடைத்தது, ஆனால் குருவோ எந்த சலனமும் இல்லாமல் இருக்கிறாரே என சிந்தித்து தம் பேச்சை முடித்துக்கொண்டு குருவிடம் கேட்டார். குருவே, என் பேச்சு எப்படி இருந்தது என்று. அதற்கு குரு, நீ எப்போது பேசுவாய் என்று காத்திருந்தேன் என்றார். திகைத்த சீடரோ, குருவே, நான் இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டுதானே இருந்தேன் என்றார். அதற்கு குரு, சீடனே, இதுவரை நீ பேசிய உன் பேச்சில் உனக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்களின் குரலை கேட்டேன், நீ படித்த புத்தகங்களின் குரலை கேட்டேன், அறிஞர்களின் குரலை கேட்டேன், நீ இன்னும் பேசவே தொடங்கவில்லை என்றபோது சீடன் ஞானம் பெற்றதாக கதை முடிகிறது. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மையறிந்து என்று திருவள்ளுவர் சொல்லுவது போல ஒவ்வொரு சொல்லையும் ஒன்றை ஒன்று வெல்வதாக பேசுவோம், உலகை வெல்வோம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.